வணக்கம். வடக்கு ஜெருசலேமில் ரமோட் நகரில் உள்ள ஒரு பேருந்து நிறுத்தத்தில் பாலஸ்தீன துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளனர். அதில் 6 பேர் கொல்லப்பட்டதாக மற்றும் ஒரு கர்ப்பிணி பெண் உட்பட பலர் காயமடைந்தனர் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கிழக்கு ஜெருசலேமுக்கு செல்லும் சாலையில் உள்ள ஒரு இடத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. 2 துப்பாக்கிதாரிகளும் கொல்லப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஜெருசலேமில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் குறைந்தது 6 பேர் கொல்லப்பட்ட சம்பவ இடத்தை இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகு சென்று பார்வையிட்டுள்ளார். எந்த ஆயுத குழுக்களிடமிருந்தும் உடனடியாக உரிமை கோரப்படவில்லை. இஸ்ரேல் இராணுவத்தால் சூழப்பட்ட காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் 2 குழந்தைகள் உட்பட 6 பாலஸ்தீன மக்கள் பட்டினி மற்றும் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் இறந்ததாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2023 அக்டோபர் மாதம் முதல் பட்டினி தொடர்பான இறப்புகள் 393ஆக உயர்ந்துள்ளன. இதில் 140 குழந்தைகள் அடங்கும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இதுவரையான காசாவில் நடத்தப்பட்ட கொடூரமான தாக்குதலில் 64,300க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டுள்ளார். கடந்த நவம்பர் மாதம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவருடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் காலண்ட் ஆகியோருக்கு காசாவில் போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களுக்காக கைதுகளை பிறப்பித்ததும் குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தின் தலைநகர் காட்மாண்டுவில் ஊழல் மற்றும் ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் எக்ஸ், ட்விட்டர் உள்ளிட்ட 26 சமூக ஊடக பயன்பாடுகளை அரசாங்கம் தடை செய்ததை எதிர்த்து ஆயிரக்கணக்கான ஜெனரல் இசட் எதிர்ப்பாளர்கள் வீதிகளில் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். இதன் காரணமாக வன்முறை மோதல்களில் குறைந்தது 14 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். பாராளுமன்றத்திற்கு அருகிலுள்ள தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்குள் கோபமடைந்த போராட்டக்காரர்கள் நுழைந்ததை அடுத்து நேபாள தலைநகரில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதுடன் இராணுவம் அங்கு நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் மரக்கிளைகள் மற்றும் தண்ணீர் போத்தல்களை வீசி அரசாங்க எதிர்ப்பு கோஷங்களை எழுப்பியதை அடுத்து காவல்துறையினர் தண்ணீர் பீரங்கிகள், கண்ணீர் புகை குண்டுகள் மற்றும் ரப்பர் தோட்டாக்களை மக்கள் மீது செலுத்தியுள்ளனர். அமைதியின்மையை தொடர்ந்து காட்மாண்ட் மாவட்ட நிர்வாக அலுவலகம் ஊரடங்கு உத்தரவை நீடித்துள்ளது. இதேவேளை நேபாள பிரதமர் KP Sharma அமைச்சரவை கூட்டத்திற்கு தன்னுடைய அதிகாரப்பூர்வ இல்லத்தில் அழைப்பு விடுத்துள்ளார். நாட்டில் மிகப்பெரிய ஜெனரல் இசட் போராட்டத்துக்கு மத்தியில் இச்சந்திப்பு நடைபெறுகின்றது. பிரித்தானியாவில் பயங்கரவாத இயக்கமாக அறிவிக்கப்பட்ட பாலஸ்தீன ஆக்ஷன் அமைப்புக்கு ஆதரவாக லண்டனில் போராட்டத்தில் ஈடுபட்ட 425க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இஸ்ரேலுக்கு பிரிட்டன் தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நிலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாலஸ்தீன ஆக்ஷன் அமைப்பு செயல்பட்டு வருகின்றது.
பிரிட்டனில் ஹமாஸ், அல்கொய்டா உட்பட 81 பயங்கரவாத அமைப்புகள் ஏற்கனவே தடை செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் லண்டனில் உள்ள நாடாளுமன்ற சதுக்கம் அருகே சனிக்கிழமை கூடிய பாலஸ்தீன ஆக்ஷன் அமைப்பின் ஆதரவாளர்கள் அரசின் தடைக்கு எதிராக போராட்டம் நடத்தினர். அப்போது போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து போராட்டத்தில் பங்கேற்ற 425க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் ஹையுண்டாய் வாகன தொழிற்சாலையில் சட்டவிரோதமாக பணியாற்றிய 475 பேர் கைதானது பிறகு அமெரிக்கர்களை வேலைக்கு அதில் அமர்த்தி பயிற்சி அளிக்க வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை இன்று தொடங்குகிறது. பல ஆண்டுகளாக இழுபறியாக இருந்து வந்த இந்த விடயங்கள் இன்று ஒரு நிலைக்கு வந்த பின்பு இந்த ஆண்டுக்குள் வர்த்தக ஒப்பந்தத்தை முடிக்கும் இலக்கை நோக்கி விரைந்து செயல்படும் நிலையில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுகின்றது.